நீங்க இங்கிலீஷ் பேசும்போது மிஸ்டேக்கா இங்கிலீஷ் பேசிடுவேன்னு பயப்படுறீங்களா? நீங்க கான்ஃபிடென்ட்டா இங்கிலீஷ் பேசணுமா? அப்போ நான் இந்த வீடியோல சொல்ல போற ஷார்ட்கட்ஸ் யூஸ் பண்ணி உங்க ஃபியரை நீங்க ஓவர் கம் பண்ணலாம். இந்த ஷார்ட்கட்ஸை நீங்க டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா நீங்க ஃபியர் ஃப்ரீயா இங்கிலீஷ் பேசலாம். அதுக்கு நீங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பார்க்கணும். இந்த வீடியோல நான் சொல்லியிருக்க ஷார்ட்கட்ஸ் எல்லாமே ரொம்ப முக்கியமானது. ஸோ மிஸ் பண்ணாம பாருங்க. என் சேனலுக்கு இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் என்ன வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நம்ம சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ண என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்க்கலாமா?
Number 1, basic sentence structure. இப்போது நம்ம சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா நமக்கு என்ன தேவை தெரியுமா? Subject, verb, object. Now let's see what is subject. Subject means the person, thing or idea that performing the action or being described. அப்படின்னா ஒரு ஆக்ஷனை யார் செய்கிறாங்களோ அவங்கள தான் நம்ம சப்ஜெக்ட் சொல்வோம். Next one, what is verb? It comes after subject. It tells what the subject is doing. அப்படின்னா verb வந்து நமக்கு எப்போவுமே சப்ஜெக்ட்க்கு அப்புறம் தான் வரும். தென் சப்ஜெக்ட் என்ன பண்ணுது அப்படிங்கிறது சொல்கிறது தான் verb. Next one, object. A person or thing that receives an action. ஒரு பொருள் இல்லைன்னா ஒரு பர்சன் என்ன ஆக்ஷனை வந்து ரிசீவ் பண்ணுதோ அதை தான் நம்ம ஆப்ஜெக்ட்னு சொல்வோம்.
இப்போது சப்ஜெக்ட், வேர்ப், ஆப்ஜெக்ட் யூஸ் பண்ணி ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். I eat an apple. ஐங்கிறது வந்து சப்ஜெக்ட், ஈட்டுங்கிறது வேர்ப், அன் ஆப்பிள் வந்து object.
Tip to frame a sentence. Always start with the subject, follow it with action and ends with an object. This is the most basic structure for framing sentence. இனிமே நீங்கள் சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணும்போது இந்த 3 திங்ஸ் வந்து உங்கள் சென்டென்ஸில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போது சப்ஜெக்ட், வேர்ப், ஆப்ஜெக்ட் யூஸ் பண்ணி எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுறதுன்னு பார்த்தோம். அடுத்து use of helping verbs. Subject plus helping verb plus main verb. இப்போது சப்ஜெக்ட்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும். ஹெல்பிங் வேர்ப்னா என்னன்னா am, is, are, was, were இதெல்லாமே வந்து நமக்கு ஹெல்பிங் வேர்ப். மெயின் வேர்ப்ஸ் வந்து ஆக்ஷன் வேர்ப்ஸ்.
இப்போது ஹெல்பிங் வேர்பும் மெயின் வேர்ப்ஸ் யூஸ் பண்ணி எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். She is reading a book. இதில் ஷீ வந்து subject, is helping verb, reading வந்து மெயின் வேர்ப். அப்போ ஏ புக் வந்து என்னது? ஆப்ஜெக்ட். இப்படி தான் ஹெல்பிங் வேர்ப்ஸ் யூஸ் பண்ணி நம்ம சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணணும். இப்போது ஹெல்பிங் வேர்ப்ஸோட டிப் என்னென்னா, ஹெல்பிங் வேர்ப்ஸ் மோஸ்ட்லி வந்து நமக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்காக தான் நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணுவோம். இப்போது நம்ம நார்மலாக சென்டென்ஸ் எப்படி ஃப்ரேம் பண்ணுறதுன்னு பார்த்துட்டோம். தென் கொஷின்ஸ் யூஸ் பண்ணி எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலான்னு பார்க்கலாம். கொஸ்டின் ஃபார்மேஷன் அது வந்து எப்படின்னா, helping verb, subject, main verb plus object. நம்ம ஒரு கொஷின் சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுறோன்னா அதில் இந்த ஃபோர் திங்ஸ் வந்து இருக்கணும். அதில் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Are you going to the market? So ஆருங்கிறது வந்து helping verb, you subject, going main verb, to the market வந்து ஆப்ஜெக்ட். இந்த டைப்பில் என்ன டிப்னா, நம்ம கொஷின் சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணும்போது ஹெல்பிங் வேர்ப் வந்து ஸ்டார்டிங்கில் இருக்கணும். தென் சப்ஜெக்ட் அண்ட் மெயின் வேர்போட பொசிஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். நம்ம இப்போது normal sentence plus question sentence எப்படி ஃப்ரேம் பண்ணுறதுன்னு பார்த்தோம்.
என்னால் 60 டேஸில் உங்களுக்கு ஸ்போக்கன் கொண்டு வர முடியும். அதுக்கான இங்கிலீஷ் ஃப்ளூயன்சி ஹேக் என்கிட்ட இருக்கு. என் கிளாஸ்ல ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருந்தா இந்த மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்க. நான் உங்களுக்கு டீச் பண்றேன். Spoken English tricks in Tamilனு சொல்லிட்டு பிளேலிஸ்ட்ல என்னோட வீடியோஸ் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் போய் செக் பண்ணி பாருங்க.
நெக்ஸ்ட் ஒன் சென்டென்ஸ் எக்ஸ்பேன்ஷன். அது வந்து என்னென்னா, ஒரு சிம்பிள் சென்டென்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு ப்ளஸ் அந்த சென்டென்ஸ் கூட எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் வந்து ஆட் பண்ணணும். For example, the cat sleeps, இது வந்து ஒரு நார்மல் சென்டென்ஸ். ஸோ இது கூட ஒரு எக்ஸ்ட்ரா டீட்டெயில் ஆட் பண்ணணுன்னா, the cat sleeps on the warm sunny window sill. இந்த சென்டென்ஸ்க்கு என்ன மீனிங்னா, ஒரு பூனை வெது வெதுப்பாக இருக்கிற ஜன்னல் ஸ்லாப்பில் தூங்கிட்டுருக்குன்னு அர்த்தம். இந்த சென்டென்ஸ் எக்ஸ்பான்ஷனோட டிப் என்னன்னா, expand sentences by adding where, when or how the action happens. நம்ம இப்போ ஒரு சென்டென்ஸை எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது அங்கே அந்த சென்டென்ஸில் எப்போ, எங்கே, எப்படி ஆக்ஷன் நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து நம்ம இன்னும் டீட்டெயில்டாக சொல்லணும். அதுதான் சென்டென்ஸ் எக்ஸ்பேன்ஷன்.
நம்ம இப்போ sentence framing plus sentence expansion பார்த்துட்டோம். Next one, practice with examples. So இப்போ நம்ம லேர்ன் பண்ண சென்டென்ஸ் ஃப்ரேமிங்கை எப்படி வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு என்ன டெக்னிக் யூஸ் பண்ணலான்னா, practice making sentences with different subjects, verbs and objects to get comfortable with structure. நம்ம ஒரு சென்டென்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறோம் அப்படின்னா நிறைய டிஃப்ரெண்ட் சப்ஜெக்ட்ஸ் யூஸ் பண்ணுங்கள், different verbs plus different objects. இந்த மாதிரி different verb, object, subjects use பண்ணி நம்ம சென்டென்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணணும். எக்ஸாம்பிள் இப்போ பாருங்கள், start with I eat, then try I eat breakfast. அதுக்கப்புறமா I eat breakfast at 8 AM. அடுத்த சென்டென்ஸ் எப்படி மேக் பண்ணணுன்னா, I eat breakfast with my family at 8 AM every day. So நீங்கள் சென்டென்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணி ஃபினிஷ் பண்ணணும்.
இந்த வீடியோல நம்ம எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லையா? உங்களுக்கு இங்க வந்து கொஷின்ஸ் கொடுத்துருக்கேன். அதோட ஆன்சரை எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. யாரெல்லாம் கரெக்டா கமெண்ட் பண்றீங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இப்போ உங்களுக்கு சென்டென்ஸ் குவிஸ் கொடுத்துருக்கேன். அந்த சென்டென்ஸில் வந்து எது கரெக்டாக இந்த பிக்சருக்கு சூட்டபிள் ஆகும்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.